Hey guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இந்த ட்ராமாவோட ஃபைனல் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஓப்பனிங் சீனில் ஹீரோயின் யுவானை வந்து பார்க்குறா. அவளுக்கு இவளை பார்த்ததுமே ஷாக் ஆகுது. சோ இந்த ஊரோட மெஜிஸ்ட்ரேட்டாக இருக்கனால இங்கே வந்துட்டு அவனை தேடி அப்படிங்கிறா. நான்லாம் ஒன்றும் தேடி வரல, சோ தான் நாம் மறுபடியும் நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொன்னான். உன்னை வேணாலும் அவன் கழட்டி விட்டுறேங்கிற மாதிரி சொன்னான் அப்படிங்கிறா. யுவான் உடனே நீ பொய் சொல்கிற, அவன் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டான் அப்படிங்கிறா. அப்போ சோவும் அங்கே வரான். ஹீரோயின் அவனை பார்த்து நாம் ரெண்டு பேரும் ஒன்றா வாழலாம்னு சொன்னில்ல, அவளை கொலை பண்ண ஒன்றா வாழலாம் அப்படிங்கிறா. யுவானுக்கு இதை கேட்டதுமே ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. உனக்காக எல்லாத்தையும் நான் விட்டுட்டு வந்தேன், நீ அப்படிலாம் பண்ண மாட்டேன் தானே அப்படிங்கிறா. ஆனால் சோ அவளை கத்தியால் குத்திடுறான். அவன் அப்படியே ஹீரோயின் கிட்ட வரான். இப்போ நம்ம நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிறான். அப்போ யுவான் சோவை பின்னாடியிலேருந்து கத்தியால் குத்திடுறா. உனக்காக நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தா நீ அவளுக்காக என்னைய கொலை பண்ணுறியா, என் கூட சேர்ந்து நீயும் சாகு அப்படின்னு யுவான் சொல்கிறா. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இறந்துருவாங்க போல். ஹீரோயின் நடந்தது எல்லாத்தையும் ஹீரோ கிட்ட சொல்கிறா. அப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் அந்த இடத்த விட்டு வெளியே வரலான்னு கிளம்புறாங்க. அப்போது எம்ப்ரஸோட பையன் அங்கே வரான். இது எல்லாமே ஹீரோவோட பிளான் தான் போல். அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னா இவனை பார்க்க எம்ப்ரஸோட பையன் வருவான்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்ணியிருக்காங்க. எம்ப்ரஸோட பையன் உடனே உன்னை பார்க்கவே பாவமாக இருக்குது, உன்னோட அம்மா உன்னையும் உன்னோட அக்காவையும் காப்பாற்றுறதுக்காக எங்கள் அம்மா கொடுத்த பாய்சனை அவங்க சாப்பிட்டாங்க, அவங்கள பார்க்கும்போது எவ்வளோ பாவமாக இருந்ததோ உன்னை பார்க்கும்போது அவ்வளோ பாவமாக இருக்குது அப்படிங்கிறான். ஹீரோவுக்கு கோவம் வருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. எம்ப்ரஸோட பையனை கொலை பண்ண தானே இங்கே வந்தாங்க. ஹீரோ அந்த சண்டையில் அவனை கொலை பண்ணிடுறான். ஹீரோ ஹீரோயின் கிட்ட என்னோட அம்மாவை கொலை பண்ணதுக்காக இவங்களை நான் பழி வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கப்புறம் எம்ப்ரஸ்க்கு நடந்த விஷயம் எல்லாமே தெரியுது. அந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு ஹீரோவும் ஹீரோயினும் வர வழியில் அவங்கள கொலை பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆள் அனுப்புகிறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் அந்த ஊர்லேருந்து அவங்களோட ஊருக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோ நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எம்ப்ரஸ் நம்மளை பழி வாங்க தான் ஏதாவது முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறான். ஹீரோயின் உடனே நீ சாகணும்னு தானே அவங்க எதிர்பார்க்குறாங்க, நீ இறந்ததா அவங்கள நம்ப வச்சிடலாம் அப்படிங்கிறா. அப்போது எம்ப்ரஸ் செட் பண்ண ஆட்கள் அங்கே வராங்க. ஹீரோ உடனே ஹீரோயின் அங்கேருந்து அனுப்பிடுறான். ஹீரோயின் கிங்கிட்ட வந்து அந்த பிரின்ஸ் உங்கள் பையன் இல்லை, எதிரி நாட்டோட கிங்கோட பையன், எம்ப்ரஸ் உங்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்கிறா. யுவான் தான் உங்கள் பொண்ணு, எம்ப்ரஸ் வேணும்னே குழந்தைய ஸ்வாப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற உண்மையெல்லாம் சொல்கிறா. அப்போ கிங் இருந்துக்கிட்டு ஹீரோ எங்கே அப்படின்னு கேட்குறாரு. பிரின்ஸை கொலை பண்ணிட்டோன்னு சொல்லி ஹீரோவை பழி வாங்கணுங்கிறதுக்காக ஹீரோவை கொலை பண்ணிட்டாங்க எம்ப்ரஸ் அப்படிங்கிறா. கிங்குக்கு இது எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. அவருடனே அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட எம்ப்ரஸ் இங்கே வர சொல்லு அப்படிங்கிறாரு. அப்போ கரெக்டாக எம்ப்ரஸே அங்கே வந்திருக்கா. எம்ப்ரஸ் அவளோட ஆட்கள் நிறைய பேரை கூட்டிகிட்டு அங்கே வந்திருக்கா. கிங்கை கொலை பண்ணிட்டு இவங்க அந்த கண்ட்ரியை ரூல் பண்ணுங்கிறதுக்காக அங்கே ஆட்களை கூட்டிகிட்டு வந்திருக்கா. அப்போது கரெக்டாக ஹீரோவும் அங்கே வரான். ஹீரோ உடனே சாரி லேட்டாக வந்ததுக்கு அப்படிங்கிற மாதிரி கிங்கிட்ட சொல்ல, கிங் உடனே நீ உயிரோட இருக்கியே அதுவே எனக்கு ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறாரு. ஹீரோ இறந்துட்டான் அப்படின்னு தெரியவும் தான் எம்ப்ரஸ் அவளோட ஆட்களை கூட்டிகிட்டு இங்கே வந்திருக்கா. அவளோட ஒரிஜினல் இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறத கிங் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஹீரோ இறந்துட்டதா போய் சொல்லியிருக்கான். ஹீரோ வந்துட்டான். அவன் நிறைய ஆட்களை கூட்டிகிட்டு தான் வந்திருக்கான். ஸோ அதுக்கப்புறம் எம்ப்ரஸால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அவளை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடுச்சு. ஹீரோ ஹீரோயினுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறான். அவளுக்கு பிடிச்ச ஒரு இடத்துல இருந்து தான் அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறான். அந்த இடத்துக்கு கீழே கிங் அப்புறம் ஹீரோவோட ஃபேமிலி, ஹீரோயினோட ஃபேமிலி எல்லாருமே நிற்கிறாங்க. அவங்க எல்லாரும் எஸ் சொல்லு ஹீரோவுக்கு அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. ஹீரோயினும் எஸ் சொல்லிடுறா. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் கிஸ் பண்ணிக்கிறாங்க. இதோட இந்த சீரீஸ் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.